நம்மளுக்கு இந்த தொழிலை கொடுத்திருக்கக்கூடிய கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்றோம். நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கு நம்ம ஒரு ரிட்டர்ன் பண்றோம். இது மட்டும்தான் எங்களுடைய இந்த தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனோட முழு முழு நோக்கம். விழாவுடைய நிகழ்ச்சிக்காக வரக்கூடிய விருந்தினர்கள் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வர்றாங்க.
மற்றவங்களுக்கு நான் சேவை செய்யணும், மற்றவங்களுக்கு பரிமாறணும், நல்லபடியாக ஃபுட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை தான் நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன்.
புன்னகையோட வரக்கூடிய நம்முடைய விருந்தினர்களுக்கு நம்ம நல்ல ஒரு விருந்தளிப்போம்.
இதுதான் நம்ம சங்கம், இதுதான் ஒற்றுமை, இதுதான் நமக்கு வேணும்.
இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பட்டி தொட்டி எல்லா பகுதியும் நம்முடைய தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு பெயர், ஒரு முத்திரை எல்லா பக்கமும் பிரதிபலிக்கும்.
எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போகணும், நம்மளை மனசார வாழ்த்தணும், நல்லா பண்ணாங்க.
இந்த அளவுக்கு இருக்குது. ப்ராப்பரா எத்தனையோ மக்கள் வந்து இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் இல்லை. எந்த பொருள் கேட்டாலுமே எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்றாங்க, முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. பார்த்தா இங்க எல்லாமே யாருக்கு எந்த பொருளுமே கிடைக்க மாட்டேங்குது. கேட்டா ரப்னான்னு பேசிட்டு இருக்கிறாங்க. கரெக்டா? ஏன்னா எல்லாம் டிக்கெட் புக் பண்ணி தான் விடுறாங்க. தகுந்த மாதிரி யாருக்கு எந்த ஃபுட்டு கிடைக்கிறது இல்ல. வீட்டுல நாலு பேர் வந்தா கம்முனு அங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வீட்டுல ஜம்முனு நல்ல ஹோட்டல நல்லா இந்தியனை விட நல்லா வாங்கி இருக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாம் ஒரு எஃபெக்ட் எல்லாம் இல்ல. பாதி வெந்து இருக்கு, பாதி வேகாம இருக்கு.
முப்பத்தஞ்சாயிரம் கோடி வாங்கிட்டாங்கடே, வாங்கிட்டாங்கண்ணா.
கோடி.
முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆயிருக்கு. ஆமா, அப்புறம் ஆயிரம்.
வணக்கம் மக்களே. நேற்றும் நேற்று முன்தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் கோயம்புத்தூர் கொடிசியா டவர்ல வெட்டிங் ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான உணவு திருவிழா நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை நடத்தியது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கேட்டரர்ஸ் அசோசியேஷன், கோயம்புத்தூர் உணவு கலைஞர்களுடைய சங்கம் இதை நடத்தியிருக்காங்க. கோயம்புத்தூர் கொடிசியாவே நேற்று திக்கு முக்காடிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய கோயம்புத்தூர் கேட்டரிங் அசோசியேஷன் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு பெரியவர்களுக்கு கட்டணமாக எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, அதாவது எண்ணூறு ரூபா பிளஸ் ஜிஎஸ்டி, குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபா பிளஸ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி வசூலிச்சிருக்காங்க. மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க நாங்கள் நானூறு வகையான உணவுகளுக்கு மேலே பரிமாற போகிறோம், நானூறு வகையான பதார்த்தங்களுக்கு மேலே நீங்கள் பரிமாற போகிறோம் அப்படின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் இதற்கான தயாரிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் மூலமாக மிகப்பெரிய அளவில் விளம்பரம் படுத்தப்பட்டது. ஸோ இதனை பார்த்து அவருடைய ஃபாலோவர்ஸ் நேற்று கோயம்புத்தூர் கொடிசியால மிகப்பெரிய அளவில் திரண்டாங்க. ஆக்சுவலாக அவங்க எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தையாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அங்கே கணக்கில் நாம் விசாரித்த வரை கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் அளவுக்கு மக்கள் கூடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. மேலும் இதுல பணம் கட்டி அந்த உணவு திருவிழால கலந்து கொண்ட அந்த மக்களை வந்து கையேந்தக்கூடிய நிலைமையில அந்த கேட்டர்ஸ்கள் வச்சுட்டாங்க. அதாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டோம்னா கூட கொஞ்சம் மரியாதையாக உட்காந்து சாப்பிட்டு போகலாம். ஆனால் அந்த பணம் கொடுத்த அந்த வாடிக்கையாளர்களை வந்து அவங்க பிச்சைக்காரங்க அளவுக்கு அந்த தட்டை கையேந்திர லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பாலான மக்கள் வந்து புலம்பிட்டு போனாங்க. பல்வேறு பேர் வந்து அங்கே சண்டை போட்டு அடிதடி, அதாவது காசை கொடுத்துட்டு மன நிம்மதி இல்லாமல் அடிதடி போட்டுட்டு வெளியே வந்திருக்காங்க. ஸோ இப்படி பசியும் பட்டினியுமாக மனநிறைவு இல்லாமல் வெளியே வந்திருக்காங்க. ஸோ உண்மையிலேயே இந்த உணவு திருவிழாவை நடத்திய அந்த கேட்டரர்ஸ் வந்து ஒரு மிக ஒரு பொறுப்பு இல்லாமல் நடந்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வழிமுறைகளை சரியாக அவங்க கையாளலை. இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்போது அதற்குண்டான உணவு கூட வசதி, அந்த தண்ணீர் எல்லாம் நிறைய பேருக்கு குடிக்க தண்ணி இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட். ஸோ இப்படி மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக நேற்று அந்த கோவை கொடிசியா டவர்ஸ் மாறி இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கோயம்புத்தூர் கொடிசியா டவர்ஸ் நேற்று அல்லோல அல்லோலப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஏன் நான் இதை அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் கேட்டரர்ஸ் அசோசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்றாம் தேதி, அதாவது சனி ஞாயிறு இரண்டு நாட்களில் கோயம்புத்தூர் கொடிசியா டவர்ஸில் கொங்கு ஃபுட் ஃபெஸ்டிவல், அதாவது கொங்கு ஃபுட் வெட்டிங் ஃபெஸ்டிவல், அதாவது கொங்கு திருமணத்தில் பரிமாறக்கூடிய உணவு வகைகள் அனைத்துமே நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதற்கு கட்டணமாக பெரியவர்களுக்கு எண்ணூறு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி, குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அறிவிப்பை வெளியிடுறதுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு விழாவையே கொண்டாடினாங்க. பல்வேறு மாதம்பட்டி ரங்கராஜ் போன்றவர்கள் மற்றும் வந்து செஃப் தாமு, மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சமையல் கலைஞர்கள்லாம் அதில் பங்கேற்று மிகப்பெரிய அளவில் அதை பற்றி பூஸ்ட் பண்ணி பேசுனாங்க. மேலும் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய இன்ஸ்டா பேஜில், ஃபேஸ்புக் பேஜில், ட்விட்டரில், யூடியூப்ல மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தினாங்க. ஸோ இதனை பார்த்த ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொடிசியால கூடிட்டாங்க. ஸோ இது மிகப்பெரிய அளவில் கூட்டம். ஆக்சுவலாக அந்த கேட்டரர்ஸ் அசோசியேஷன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேரை ஞாயிற்றுக்கிழமை எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அங்கே வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த கொடிசியாவுடைய மூணு பார்க்கிங்குமே ஃபுல்லாகி மிகப்பெரிய அளவில் வாகனங்கள் எல்லாம் மக்கள் வந்து ரோட்டில் நிறுத்தியிருந்தாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இந்த தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் வந்து இது ஒரு சரியான முறையில் திட்டமிடலை அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட போகிறோம், சாப்பிட்ற இடத்துல தானே குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கணும். சாப்பிட்ற இடத்துக்கு வெளியில் இருக்குது தண்ணி. வெளியே வரணும்னா உங்கள் கையில் ஒரு டேக் போட்டுறாங்க. நீங்கள் உங்களுடைய என்ட்ரி கார்டுங்கும் போது கையில் ஒரு டேக் போட்டுறாங்க, வெளியே வந்து அதை கட் பண்ணிடுறாங்க. ஸோ சாப்பிட்டவங்களே திரும்ப போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அதுலலாம் ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லாருக்குமே வந்து மரியாதையாக கொடுக்கணும். அதாவது கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப அந்த மரியாதைக்கு பெயர் போனவர்கள். அவருடைய பேச்சு வழக்கில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மரியாதையாக பேசக்கூடிய ஆட்கள். பட் அவங்கள வந்து இந்த மாதிரி அவங்ககிட்ட காசும் வாங்கிட்டு ஒரு எண்ணூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி வாங்கிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு ஐநூறுரூவால வாங்கிட்டு நானூறு வகையான உணவுகளை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு நாலு பதார்த்தம் கூட கிடைக்கல, நாலு வகையான உணவுகள் கூட கிடைக்கல, பத்து வகையான உணவுகள் கூட கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துடன் போட்டு ஒரு சண்டை போடுற மிகப்பெரிய ஒரு சண்டை நடக்குது. நீங்கள் ஆரம்பத்தில் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய அளவில் சண்டை நடக்குது. அந்த மக்கள்கிட்ட காசையும் வாங்கிட்டு அந்த மக்களை வந்து தட்டேந்திர நிலவுக்கு வந்து வச்சுட்டாங்க. அதாவது எண்ணூறு ரூபாயும் போச்சு, வயிற்றுல பசியும் தீரலை, பசியோட வந்து எல்லா மக்கள் வந்து கார் ஏறி வீட்டுக்கு போனாங்க. ஸோ இதில் வந்து இந்த கேட்டரர்ஸ் அசோசியேஷன் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சரியான வழிமுறையை கடைபிடிக்கலை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மேலும் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து ஒரு மக்கள் இவ்வளோ பெரிய அளவில் கூடும் போது அரசு வந்து இதை வந்து தணிக்கை செய்யணும். ஸோ நீங்கள் இதுக்கு என்ன மாதிரி ஒரு வழிமுறை வச்சிருக்கிறீங்க? யார் வேணாலும் நினைச்சோன்னு ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிடலாமா நாலு பேரை கூட்டிட்டு? ஸோ மாதப்பட்டி ரங்கராஜ்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய கேட்ரிங், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய செஃப். பட் அவர் வந்து தலைமையேற்று நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில் இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு கெட்ட பேர் தான் இது. மிகப்பெரிய அளவில் வந்து செலிபிரிட்டிஸ் எல்லாம் பங்கேற்றாங்க. ஆனால் எதிர்பார்த்ததை பூர்த்தி செய்யாமல் மக்கள் என்ன எதிர்பார்த்து செஞ்சாங்களோ அந்த எதிர்பார்ப்பை வந்து இந்த விழா வந்து பூர்த்தியே செய்யலை. அதாவது மக்களை தட்டேந்தி கையேந்த வச்சுட்டாங்க. ஒரு பிச்சைக்காரன் மாதிரி அவங்கள நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா எல்லாருமே காசு கொடுத்து போகிறாங்க. யாருமே வந்து ஒரு கோயில் அன்னதான நிகழ்ச்சியில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் சண்டை போடுறதை பார்க்கும்போது எல்லாம் பெரிய ஒரு ஒரு நன்கு படித்த மக்கள், நன்கு ஒரு சரி ஒரு சனி ஞாயிறுல ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, போய் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்த மக்கள். பட் ஆனால் அங்கே நடந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படக்கூடிய லெவலில் இருக்குது. அதாவது கோவை மக்களை இப்படி கையேந்த வச்சுட்டீங்களடா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வருது. பட் உண்மையிலே இதெல்லாம் வந்து நம்ம சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் பார்த்த உடனே ஒரு ஒரு இது வந்த உடனே நீங்கள் வந்து அதை விளம்பரப்படுத்துறீங்க. அதாவது இந்த மாதிரி இவ்வளோ வகையான உணவுகள் கொடுக்குறாங்க, நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்க, அதெல்லாம் கரெக்டு தான். பட் ஆனால் அதை நம்பி உங்களை நம்பி வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய அளவு அவமரியாதைக்குள்ளாயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கள். இவ்வளோ பேருக்கு என்ன நீங்கள் இட வசதி என்ன வச்சுருக்கீங்க, அவ்வளோ பேருக்கு கரெக்டாக உங்களால் சாப்பாடை சர்வ் பண்ணுறதுக்கு சப்ளைஸ் இருக்காங்களா, எல்லா வகையிலையும் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா உணவுகளும் கொடுத்தாங்க. உணவுகள் எல்லாமே ருசியாக இருந்தது, அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உணவுலாம் ரொம்ப அருமையாக இருந்தது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு வந்து எல்லாருக்குமே கேட்ட அளவுக்கு கிடைக்கல. அன்லிமிட்டெட் ஃபுட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய விளம்பரத்தில் என்னன்னா ஆயிரம் உணவு கலைஞர்கள் பங்கேற்கிறாங்க, நாலாயிரம் ஃபுட் வெரைட்டிஸ், கல்ச்சரல் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இருக்கு, அன்லிமிட்டெட் ஃபுட் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அவங்க அடுத்த கேட்க ரெண்டாவது தடவை கேட்டதுக்கே அங்கே வந்து யாருக்குமே கிடைக்கல. நிறைய பேருக்கு ரெண்டாவது தடவை ஏன், நிறைய பேருக்கு முதல் தடவை கேட்டதுக்கே நிறைய பேருக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ரீஃபில் உணவு காலியான உடனே அதை திரும்ப நிரப்பணும் இல்லையா, அதையுமே வந்து மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து செய்யலை. மிகப்பெரிய அளவில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் அவங்களுக்கு இதில் மிகப்பெரிய அனுபவம் இருக்கா? அதாவது ஒரு கல்யாண வீடு அப்படிங்கும்போது இத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பட் மிகப்பெரிய ஒரு மக்கள் கூடக்கூடிய ஒரு பொது இடத்துல இவ்வளோ டிக்கெட்டை விற்றுருக்கீங்க, அவ்வளோ பேர் வரும்போது நீங்கள் எப்படி அதுக்கு ஏற்றாப்புல மேன் பவர் வைக்கணும்? ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சொதப்பலான விஷயமாகத்தான் பார்க்குறேன். மாதப்பட்டி ரங்கராஜ் அவர்களும் செஃப் தாமுமே இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோட்டர்ஸாக கலந்து கொண்டிருக்காங்க, ஒரு செலிபிரிட்டிஸாக கலந்து கொண்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்களை வந்து தடுத்திருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.